மகேஷு.
அக்கா.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
வச்சிட்ருக்கேங்க.
தைச்சிட்டு இருக்கிறியா? ஆமாம், அன்னைக்கே நீ டெய்லர் நம்ம தான் நிரூபிச்சிட்டோமே. ஆ, ஓகே ஓகே.
ஆமாக்கா.
சரி மகேஷ், உங்ககிட்ட ஒன்று கேட்கணுன்ட்டு இருந்தேன். நீ எத்தனை வருஷமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கிற?
ஆ, சொல்லுங்க. நான் வந்து ஒரு 1.5 வருஷமா வச்சுருக்கேங்க.
1.5 வருஷமாக வச்சுருக்கியா?
ம்.
இந்த 1.5 வருஷமாக உனக்கு உன்னை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, இவங்கக்கிட்ட ஏதாவது கேட்கணும் இல்லை சொல்லணும்னு ஏதாவது இருக்குதா?
ம். ம். ஆமாங்க்கா, எனக்கு இது ரொம்ப நாளாகவே இது சொல்லணும்னு தோணுகிட்டே இருந்தது. இப்போ நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு மனசில் இருந்திருக்கலாம், அதனால நான் சொல்கிறேன். என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thanks நான் சொல்லிக்கிறேன். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்ல நல்ல கமெண்ட் சொல்கிறீங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு எல்லாமே சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்களும் நிறையா வித்தியாச வித்தியாசமாக போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நல்லா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி எங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண எங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக ஆசைகள் இருக்கும். நிறையா போடணும், வித்தியாச வித்தியாசமாக வீடியோ போடணும்னு எங்களுக்கு ஆசை இருக்கும்.
ஏன் மகேஷு?
என்னக்கா?
இப்போது
ம்.
இவ்வளோ நாளாக வந்து சமையல், அப்புறம் ஏதோ கோயிலுக்கு போகிற வந்த இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிருந்தில்ல.
ம். ஆமாம்.
இப்போ வந்து ஒரு தொழில், பொம்பளைங்களுக்கு வந்து ஒரு முக்கியமானது வேலைங்கிறது.
ம். கண்டிப்பாக.
அந்த ஒரு முக்கியமானது வந்து நீ வந்து தெளிவாக இப்போ போட்டுட்ருக்கிற.
ம்.
நம்ம இப்படி தொழில் பண்ணுறோம், வெறும் லேடிஸாக சேர்ந்து இப்படி பண்ணிகிட்ருக்குறோம், அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ, ஆமாம், கண்டிப்பாக.
அப்படிங்கும் பொழுது இதை நீ போடுறில்ல, இதில் இருந்து இதை போட ஆரம்பித்ததுக்கப்புறம் உனக்கு ஏதாவது யூடியூப்பில் மாற்றம் தெரியுதா?
ம். கண்டிப்பாங்க்கா, நிறைய மாற்றம் வருது. ஏன்னா நம்ம நம்பர் போட்டு போடுறோமா, அந்த நம்பருக்கு கால் பண்ணியேவும் எங்களுக்கு தைக்க கொடுங்க நிறையா. அதாவது நம்ம ஏரியாக்குள்ளே கூட இல்லை, வெளியிலேருந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து நம்மளுக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, எங்களுக்கு தைக்க கொடுங்க, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வெளியூர் அப்படி சொன்னோம்னா அப்படிங்களா சரிங்கன்னு சொல்லி நிறையா சப்போர்ட் பண்ணி கேட்குறாங்க. இன்னொன்று என்னென்னா நம்மளுக்கு வந்து ஆர்டருமே கொடுக்குறாங்க. இப்போ போன வாரம் கூட நம்ம வந்து ஒரு கல்யாண ஆர்டர் எடுத்தோம் பார்த்தீங்களா, ஞாபகம் இருக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த இது வந்து நம்மளுக்கு செல்லு கான்டாக்ட் பண்ணி கேட்டு நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தது தான். அதுவுமே உண்மையிலே நல்லா இருக்குது. எனக்கு இந்த இது வந்து இந்த மாதிரி நான் போட்ட தையல் வீடியோ போட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வியூஸ் போகிறாங்க, நல்லா வந்து நல்லா மனசுக்கு நிறைவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி எங்கள் வீடியோவை பாருங்கள், கண்டினியூஸாக பாருங்கள். மொத மொத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்ற உங்களுக்கு தெரியும். அதனால் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.